Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் வந்துட்டு திணை மரபு பார்த்தோம். திணை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் மரபு பார்த்தோம். இந்த இதில் வந்துட்டு கால மரபு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட போட நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஷோ ஆகும். ஓகேவா? அண்ட் then video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோ எண்டில் ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கால மரபு பற்றி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். வினைச்சொல். வினைச்சொல் அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு காலத்தை காட்டக்கூடிய ஒரு இது. ஓகேவா? வினைச்சொல் அப்படிங்கிறது அப்போ காலத்தை காட்டும் அப்படின்னா மூன்று வகையான காலங்கள் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இடைநிலைகள் அப்படின்னா என்னன்னா, பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது தான் நம்ம வந்துட்டு இடைநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்ம அந்த காலத்தை பொறுத்து இடைநிலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான இடைநிலை வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த இறந்த கால இடைநிலை அப்படிங்கும் போது நமக்கு இத்து, இட்டு, இரு, இன்னு இந்த நாளையும் நம்ம இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்றோம். நிகழ்கால இடைநிலை என்னன்னா கிரு, கின்று, ஆனின்று, இது வந்துட்டு நம்ம இறந்த கால நிகழ்கால இடைநிலை அப்படின்னு சொல்றோம். எதிர்கால இடைநிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்பு, இவ்வு, இக்கு இதை வந்துட்டு நம்ம எதிர்கால இடைநிலைகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? இந்த காலம்ங்கிறது மூன்று வகைப்படுது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதுதான் இறந்த காலம் அப்படின்னா நடந்த செயலை, அதாவது நடந்து முடிந்த செயலை வந்துட்டு குறிப்பது நமக்கு இறந்த காலம். பார்த்தான், ஆடினாள் அப்படிங்கிறது. நிகழ்காலம் அப்படிங்கிறத நடக்கும் செயல்களை குறிப்பது, அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய செயலை வந்துட்டு குறிக்கக்கூடியது நம்ம நிகழ்காலம் அப்படின்னு சொல்றோம். பார்க்கிறான், ஆடுகின்றாள் அப்படிங்கிறது. எதிர்காலம் அப்படிங்கிறது நடக்கவிருக்கும் செயலை, இனிமேல நடக்க போகக்கூடிய அந்த செயலை குறிக்கிறது எதிர்காலம். காண்பான், ஆடுவாள் அப்படிங்கிறது நம்ம எதிர்காலமாக வந்துட்டு சொல்கிறோம். காலம் வந்துட்டு வெளிப்படையாக இல்லாமல் குறிப்பால் மட்டுமே நம்ம வந்துட்டு அந்த புரிந்துக்கணும் அப்படின்னா அது வந்து அந்த சொற்கள் வந்துட்டு உண்டு இல்லை அப்படிங்கிறது தான். இந்த உண்டு இல்லை அப்படிங்கிறதுல நமக்கு காலம் வந்துட்டு வெளிப்படையாகவே தெரியாது. ஆனால் நம்ம வந்துட்டு அந்த சென்டென்ஸில் உள்ள குறிப்பால் நம்ம வந்துட்டு என்னென்னா புரிஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, ஃபாத்திமா தேர்வை நன்றாக எழுதவில்லை. ஓகேவா? இந்த இது வந்துட்டு ஃபாத்திமா தேர்வை நன்றாக எழுதவில்லை, எழுதவில்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை அப்படிங்கிறது வந்திருக்கு.
ஸோ இது வந்துட்டு நம்ம இந்த சென்டென்ஸை நம்ம ஃபுல்லாக பார்க்கும்போது நம்ம அதை வந்துட்டு உணர்ந்துக்கலாம், இது வந்துட்டு இறந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த உண்டு இல்லை அப்படிங்கிற அந்த தனி வார்த்தையை வச்சு நம்ம வந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அண்ணன் வந்ததும் உனக்கு பரிசு உண்டு. ஓகேவா? அண்ணன் வந்ததும் அப்படிங்கிறனால கொடுத்துருக்கனால ஓகே இனிமேல் தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இந்த குறிப்பால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், உணர்ந்துக்கலாமே தவிர்த்து உனக்கு பரிசு உண்டு அப்படின்னு மட்டும் சொல்லும்போது நமக்கு புரிஞ்சுக்கிட முடியாது. ஓகேவா? அது வந்துட்டு என்ன காலம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த உண்டுங்கிற வார்த்தை மட்டும் நமக்கு வெளிப்படையாக காலத்தை காட்டாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போது நம்ம இதை எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும் அப்படின்னா, காலத்தை வெளிப்படையாக குறிக்காத சொல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அப்போ நீங்கள் வந்துட்டு உண்டு இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லை இந்த சென்டென்ஸே கொடுத்துட்டு இந்த சென்டென்ஸில் காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாத சொல் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாத சொல்னா அது உண்டு இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ புத்தக வினாக்கள்ல நமக்கு எப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வேர்ச்சொல். ஸோ வேர்ச்சொல் டாபிக் இருக்கும், அதிலே நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம். வேர்ச்சொல் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நட அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட நிகழ்காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா எழுதுகிறாள் அப்படிங்கிற சொல்லோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் கொஸ்டினை வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து இது மேக்ஸிமம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? எல்லாருமே ஈஸியாக நம்ம தமிழ் பேசுகிறவங்களுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்துட்டு அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. எக்ஸாம்பிள் பாருங்க, அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நேற்றுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது ஏற்கனவே என்னன்னா முடிஞ்சு போன காலம், இறந்த காலம். அப்போ வந்தான் அப்படிங்கிறது தான் என்னன்னா கரெக்டு. கண்மணி நாளை பாடம் படித்தால், நாளை அப்படிங்கும்போது எதிர்காலம், படித்தாலுங்கிறது இறந்த காலம். நமக்கு படிப்பாள் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஃபியூச்சர் டென்ஸ்ல வரும். அப்போ நம்ம படிப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். மாடுகள் இப்பொழுது புல் மேயும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேயுங்கிறதுக்கு வராது, மேய்கிறது அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்தினார், நடத்துவார், நாளை அப்படிங்கும்போது நடத்துவாருங்கிறது தான் கரெக்டு. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு செல்கிறோம் வராது, நேத்தே போயிட்டோம், அப்போ சென்றோம் அப்படின்னு சொல்றது தான் கரெக்ட். ஓகேவா? பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இதுல வந்துட்டு இறந்த காலம் நடக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. உண்பான் அப்படிங்கிறது எதிர்காலம். ஓடாது அப்படிங்கிறதும் நமக்கு வந்துட்டு எதிர்காலத்துல உள்ளதை அது ஓடாது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. அப்போ படித்தான் அப்படிங்கிறது தான் என்னன்னா நம்மளுக்கு இறந்த காலம். ஓகேவா? படித்தான், படிக்கின்றான், படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ படித்தான்ங்கிறது தான் நமக்கு இறந்த காலம். அடுத்ததாக பாருங்க, காலம் சார்ந்த பிழையும் திருத்தமும். நான் நேற்று திரைப்படத்திற்கு செல்கிறேன் அப்படின்னு வருது, சென்றேன் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அவன் நாளைக்கு வருவான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இந்த புத்தகத்தை 2 ஆண்டுகளுக்கு முன் நான் வாங்கினேன் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு காலப்பிழை. இந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க.
இந்த இது பார்த்துக்கோங்க. வினைச்சொல்லை காலத்துக்கு ஏற்றபடி மாற்றி எழுதுக. அப்போ பேசு அப்படின்னு சொல்லி மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நம்ம இந்த சென்டென்ஸை நல்லா படித்து பார்த்துட்டு அது வந்து இறந்த காலமாக நிகழ்காலமாக இல்லை, அதாவது இறந்த காலமாக நிகழ்காலமாக இல்லைனா எதிர்காலமா அப்படிங்கிறத நம்ம பார்த்து வந்துட்டு போடணும். அன்று நடந்த பேச்சு போட்டியில் நான் 1 மணி நேரம், அன்றுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏற்கனவே முடிந்து போனது, அப்போ பேசினேன் அப்படின்னு சொல்லி போடணும். இந்த மாதிரியும் பார்த்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த கட்டம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இதுவும் அதே தான். நம்ம வந்து ஒரு வார்த்தையை இறந்த காலத்தில், நிகழ்காலத்தில், எதிர்காலத்தில் எழுதுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த திணை, பால் எல்லாமே சேர்ந்து வந்துட்டு வருது. ஓகேவா? அவை அப்படின்னா வந்தவை, வருபவை, வருகின்றன அப்படின்னு சொல்லி போடணும். அதுனா வந்தது, வருகிறது, வரும் அப்படின்னு சொல்லி போடணும். இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் நமக்கு இந்த மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்ரிணையில் வந்துட்டு நம்ம மிஸ்டேக் விடுவோம். ஸோ அந்த அக்ரிணையெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுதான் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, அடுத்ததாக வந்துட்டு இந்த வேர்ச்சொல் தான். இறந்த காலம், எதிர்காலம் எல்லாமே வந்துட்டு அந்த இதில் தான் கொடுத்துருப்போம். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம மரபு பெயர் டாபிக் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம போடுறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நியூஸ் வந்துட்டு மொபைல்லே வந்துடும். ஓகேவா? Thank you.